நெட்ஃப்ளிக்ஸில் தமிழ் டப்பிங்கோடைய The Monster Of Florence ஒரு இத்தாலியன் சீரிஸ் வந்திருக்கு. எனக்கு இந்த சீரிஸ் எப்படி இருந்துச்சுன்னு பார்த்துடலாம். 1968லிருந்து 1984க்கு இடைப்பட்ட இந்த 17 வருடங்களில் கிட்டத்தட்ட 8 காதல் ஜோடிகள் ஜலபல ஜங்கு பண்ணிக்கிட்டு இருக்க நேரத்தில் மர்ம நபர் ஒருத்தன் உள்ளே புகுந்து காதல் ஜோடிகளை சுட்டு கொலை பண்ணிக்கிட்டு இருக்கான். இவனை தேடி பிடிக்க போலீஸ் கிளம்புறாங்க. அடுத்தடுத்து நடக்கிற த்ரில் ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் தான் மொத்த சீரீஸும். உங்களுக்கு ஒரு கேள்வி வரும், 17 வருஷமாக இவன் காதல் ஜோடிகளை கொலை பண்ணிக்கிட்டு இருக்கான்னு சொல்கிற ஒரு போலீஸ் கூட இவனை பிடிக்கலன்னு உங்களுக்கு கேள்வி வரும் இல்லையா? அதற்கான பதிலுமே சீரீஸில் இருக்குது. இப்போ நான் சொன்ன ஒன்லைனையே சில டீட்டெயிலிங் பண்ணால் தான் உங்களுக்கு புரியும். அதை பண்ணால் ஸ்பாய்லர் ஆகிடும். பாசிட்டிவ்ஸ்னு பார்த்தா முதல்ல பிஜிஎம் தான். ஒரே பிஜிஎம் தான் 4 மணி நேரமும் போட்டிருக்காங்க. ஆனால் ஒரு சீட்டெட்ஸ் த்ரில் வைப்க்கு பிஜிஎம் எல்லா எபிசோட்ஸுமே சூப்பராக எலிவேட் பண்ணுச்சு. ரெண்டாவது, இவங்க எடுத்துக்கிட்ட கதையை நரேட் பண்ண விதம் செம்மையாக இருந்தது. ஸ்டோரி ஃபார்வர்டில் போகாது, ரிவர்ஸில் தாங்க போகும். ஒரு டாக்குமெண்ட்ரி லெவல் ஸ்டோரி தான் இது. பட் நரேஷனில் ஒரு சூப்பரான சீரீஸாக எடுத்திருக்காங்க. மூணாவது, 5 முக்கியமான கேரக்டர்ஸ் சீரீஸில் இருக்காங்க. அவங்க எல்லாரோடைய பர்ஃபார்மன்ஸுமே செம்மையாக இருந்தது. ஹீரோயின் லுக்கும் இவங்களுடைய கேரக்டர் டிசைனும் பார்க்குறப்போ மெலனா ஹீரோயின் கேரக்டரை ஞாபகப்படுத்துச்சு. நான்காவது, திரைக்கதை எங்கேயுமே போர் அடிக்காத அளவுக்கு கிரிப்பிங்காக போகுச்சு. எனக்கு இந்த சீரீஸ்லேயே மூணாவது எபிசோட்ஸ் தாங்க தரமாக இருந்தது. குறிப்பாக ஜியோவானின்னு ஒரு கேரக்டருடைய போர்ஷன் தான் இந்த சீரீஸ்லேயே ஹைலைட்டான போர்ஷன்னு நான் சொல்லுவேன். நெகட்டிவ்ஸ்னு பார்த்தா சில சீன்ஸ் நிறைய முறை ரிப்பீட் ஆகிட்டே இருக்கும். ரெண்டாவது, திரைக்கதையில் நான் லீனியருங்கிற பேரில் சீரீஸ் முழுக்கவே சீன்ஸ் எல்லாம் முன்ன பின்ன முன்ன பின்னன்னு போட்டு எடுத்து வச்சுருந்தாங்க. பட் இது ரெண்டும் பலருக்கும் நெகட்டிவாக இருக்கலாம், வாய்ப்பில்லை. நெட்ஃப்ளிக்ஸை பொறுத்தளவுக்கு 18+ சீன்ஸ்லாம் ரொம்ப அதிகமாக தான் இருக்கும். பட் இந்த சீரீஸில் ஒரு படி மேலே போய் அதிகமாகவும் இருக்கும், ரொம்ப வெளிப்படையாகவும் இருக்கும், பார்த்துக்கோங்க. வயலன்ஸும் ரொம்ப அதிகமாக இருக்குது, டிஸ்டர்பிங் விஷுவல்ஸும் இருக்குது. இத்தாலியில் இருக்க ஃப்ளோரன்ஸ் சிட்டியில் நடந்த உண்மை சம்பவத்தை வச்சு தான் இந்த சீரீஸ் எடுத்திருக்காங்கங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க, கிளைமேக்ஸில் உதவும். மொத்தத்தில் நான் இந்த சீரீஸ்க்கு 5க்கு 4.25 ரேட்டிங்ஸ் தரேன். நான் சொன்ன இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ஓகேவா இருந்ததுன்னா ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க CinE Explore சேனலை.